வண்டி மாதிரி ஏறிக்கிட்டு என்ன கலவரம் யோ மாகா என்னயா அவன் கரெக்ட்டா தான் ஏறி இருக்கான் நீ தான்யா வண்டி மாரி ஏறி இருக்கா இது தாம்பரம் புற வண்டி தான் எது தாம்பரமா தாம்பரம் தானா

எல்லா வண்டிக்கும் ஒரே மாதிரி பெயிண்ட் அடிச்சு வச்சு பெரிய சிக்கலா போகுது போகாதப்பா என்ன அடி ஏமா பாரதி என்னமா கல்யாணத்தை உனக்கு எடுத்து தவிச்சிருக்கா இல்லையா அது வாழ்க்கையும் பார்க்கணுமா இல்லையா உங்களுக்கு தான் நடந்ததுலாம் தெரியுமே நீங்களும் தெரியுதுமா எனக்கு அதுக்காண்டி இப்படி கல்யாணம் பண்ணாமையே இருக்க போறியா வயசும் போய்கிட்டே இருக்கா இல்லையா புள்ள புரிஞ்சுக்க

நீயும் டிரைவரும் தான் ரொம்ப வருஷமா டிக்கெட் எடுக்காமே வரீங்க அடிங்க கொய்யால என்ன சின்ன புள்ளத்தரமா இருக்கு நன்னாரி பயல பிச்சு புடி பிச்சு பக்காலி புள்ள ராஸ்கர் பீத்ர ஒரு கவர்மெண்ட் சர்வன்னுகிற மரியாதையா பேசிக்கிட்டு இருக்க அவ்வாளுக்கு பரத பயபுள்ள ஏ டிக்கெட் மிதிச்சு தண்ணிலாரிக்குள்ள போயிரவே

இதுவும் உனக்கு வேணும்னா இந்த வச்சுக்கோ எதையுமே நேர்மையா கொடுத்தா நமக்கு பிடிக்காது அது நம்ம தொழிலுக்கே அசிங்கம் இதை அன்பளிப்பா நீயே வச்சுக்க மொத மொதல் என்ன பிடிச்சாலே நீங்க தான் தலை ஹலோ அரே ஹோல்ட் ஆன்

நாளைக்கு உனக்கு எக்ஸ்ட்ரா ரெண்டு முட்டை வாங்கி தரேன் என்ன அதுக்கிட்ட போய் பேச்சு வார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கேன் வாடா ராஜா அப்பா சொன்ன வந்துருவா என்ன அப்பா என் ஜெண்டிமெண்டா எடுத்து உள்ள விடாங்கிறேன் கொண்ணுடைய

பாடியை இறக்கணும் கால் டாக்ஸியில் ஏற்றணும் வீட்டுக்கு கொண்டு போகணும் பாடையை கட்டணும் பந்தல போடணும் மூணாவது நாள் பால் ஊற்றணும் ஏழாம் நாள் பயிர வைக்கணும் அதனால நாள் ஐயரை வச்சு காரியம் பண்ணி கரியும் ஜோராக்கி போகணும் இதுக்கெல்லாம் உங்க அப்பா காசு தருவான் சரி அப்ப நான் இதை வச்சு என்ன பண்றது போறவங்க குப்பத்தில் போட்டு போயிட்டு இருக்கியா குப்பை தொட்டில சந்தையை போட்டு போலீஸுக்கு தாய் என்ன உள்ள வச்சு உங்க எடுத்துருவாங்க அப்பா அது நான் என்ன பண்றது உன்னை கையெழுத்து கூப்பிடல தயவு பண்ணி கொண்டு போலா என் சம்பள காசு கூட ஒரு ஐநூறுவா இருக்கு அதை வேணா நீ எடுத்துக்கலாம் சரி சரி கொடு யோ பாயாப்பா

என்ன பாட்டு சிக்னல ஏன் பாசஞ்சரை நான் தான் நான் காப்பாற்றினேன் வேற யார் காப்பாற்றுவா அதுல ஒன்றா காப்பாற்றிக்கடி நீயை காப்பாற்றிக்கிறேன் எனக்கு தெரியும் போடா திருட்டு நான் என்னை காசு கட்டிருக்கு எங்கே போவேன் பாவியளா பாவியளா ஏன்னா கத்திமானம்

கத்தி இருக்குல்ல இதால கழுத்த கலகார நேரத்துக்கு செத்துருவேன்ல சரி கழுத்த அறுத்து சாகலைன்னா இந்தா வெசம் இருக்குல்ல இந்த பக்கன் குடிச்சிட்டு செத்துருவேன்ல குடிச்சும் சாகலைன்னா வெடிகுண்டு இருக்குல்ல எங்க இருக்கு அது மேலதான் அரை மணி நேரமா கொஞ்சம் பேசிக்க இது வெடிகுண்டா

அப்பா உழைக்கிற வர்க்கம் எல்லாம் நல்லா இருக்கணும் என்னப்பா வேலை தேடுறியா ஆமா சார் என்ன படிச்சிருக்கேன் எம்பிஏ படிச்சிருக்கேன் சார் சம்பாதிக்கிறதுக்கு படிப்பு முக்கியம் இல்ல படிக்காத மேதடா நிமிர்ந்த நடை பாரதியார் நேர்கொண்ட பார்வை பாரதிதாசன் அகன்ற தோல் அகந்த தோளா கட்டபொம்மனா திரண்ட மார்பு ஆஞ்சநேயர் சார் பணம் கொண்ட புஜம்